Hi, good morning. So இன்றைக்கி day eleven, three sixty five day three sixty five vlog challenge. முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் முறுத்து முந்நூற்றறுபத்தஞ்சு வீடியோ பண்ணணுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது டேயோட லெவன். ஸோ இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
என்ன என்ன என்னப்பா என்ன என்னப்பா? ஹாய். ஸோ இன்னைக்கு டே உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த டே சும்மா தான் போணுச்சு. ஸோ ஈவினிங் ஒரு நாலரை போல் சந்தைக்கு போயிட்டு வந்து காய்கறியெல்லாம் வாங்கியாச்சு. என்ன இன்னைக்கு சண்டேனால காய்கறியெல்லாம் சந்தையிலே வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதை எடுக்க மறந்துட்டேன் வீடியோவை. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ இதை எடுக்க மறந்துட்டோமே அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட்டு வாரம் வந்து நான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை, எங்கள் சந்தை எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ உங்கள் ஊர்லலாம் யார் யாருக்கெல்லாம் இன்னைக்கு வந்து வீக்லி மார்க்கெட் இருக்குது, வார சந்தை இன்னைக்கு நடந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த டே எப்படி போணுச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், பார்ப்போம். ஸோ இன்னைக்கு டே வந்து சும்மா அப்படியே சிம்பிளாக மெதுவாக தான் போணுச்சு. வேறு என்ன, வேறு ஒன்றும் இல்லை, சொல்கிற மாதிரி பெருசாக எதுவும் நடக்கலை. பார்ப்போம் நாளைக்கு திங்கக்கிழமை, வேலை வேறு நாளைக்கு போகணும், வேலைக்கு போகணும். பார்ப்போம் நாளைக்கு என்ன மாதிரி போ போகுது அப்படின்றத. ஸோ ரெண்டு நாள் வந்து நான் வந்து உங்களுக்கு காலைல சாமி கும்பிட்றதே காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா அவசர அவசரமாக நான் எல்லாம் பண்ணனால பெருசாக எதுவும் நான் எடுக்கலை. இன்றைக்கும் நேற்றும் நினைக்கிறேன் சாமி கும்பிட்றதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டேன். பார்ப்போம் நாளையிலேருந்து மறுபடியும் டெய்லி காலையிலேருந்து ரொட்டீன். ஏன்னா திங்கக்கிழமையிலேருந்து நீ பெருசாலாம் வேலை கண்டிப்பாக இருக்கும். ஃபுல்லாக ஒரு கண்டென்ட் கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம்.
ஸோ இந்த மூணு நாளாகவே பெருசாக எந்த கண்டென்ட்டுமே இந்த ச வீடியோவில் வர்றதில்லை, இன்க்ளூட் ஆகிற இல்லை. சிம்பிளாக முடிஞ்சிருது கண்டென்ட் எல்லாமே. பார்ப்போம், திங்கக்கிழமையிலேருந்தாச்சும் கண்டென்ட்டு ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் ஆச்சும் வருதான்னு பார்ப்போம். நாளையிலேருந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, கடைசியாகவோ இல்லை இடையிலையோ விலாகில் வந்து ஒரு சில கொஸ்டின்லாம் கேட்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஆன்சர்லாம் பண்ணுறீங்களான்னு பார்ப்போம். ஆன்சர் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனல் வந்து தொடர்ந்து அப்படியே வியூஸ் கொஞ்சம் கூட போக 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 கிஃப்ட் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணுவோம். பார்ப்போம். என் புள்ள கத்திக்கிட்டு இருக்கு பாருங்க அப்பான்னு. என்னப்பா என்ன திருப்பி வரும்? என்னப்பா சிரிங்க அப்பா. சரி, இதுக்கப்புறம் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு பார்ப்போம் என்ன சாப்பாடுன்றதை நான் கமெண்ட் செக்ஷனில் சரி என்ன சாப்பாடுன்றதை நான் வீடியோ எடுத்து இது பண்ணுறேன், பாருங்கள். இன்றைக்கி வந்து சிவன் கோயிலில் வந்து படியரிசி கொடுக்குறாங்க, அதுக்காண்டி தான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த இங்கே போகுது, இந்த வாங்க போகுது, வேகமாக போகுது வாங்குறேன். ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணணும்னா, சரிவனுக்கு வந்து டான் டா பொங்கல் டான்ஸ் ப்ரோக்ராமில் இருக்கான். அதனால் அவனுக்கு வந்து ட்ரெஸ்ஸு எதுவுமே வாங்கலை. அந்த ட்ரெஸ்ஸை வாங்க போகணும். இப்போ போயிட்டு கடையில் போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு திருப்பி வரணும். பார்ப்போம். எல்லா கடையிலையும் ஏறி இறங்கிட்டேன். எந்த கடையிலையுமே அந்த பட்டியாலா ஃபேண்ட்டு சைஸ் எனக்கு தெரிஞ்சு அந்த இருபத்தெட்டுலேருந்து முப்பதுன்னு நினைக்கிறேன். அந்த சைஸுக்குள்ளே எந்த கடையிலுமே தேவட்டில் உள்ள எல்லா கடையிலையும் போயிட்டு வந்துட்டேன். எந்த கடையிலையுமே அது இல்லை. கடைசியாக என்ன ஆச்சுன்னா, பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு சின்ன பொண்ணுகிட்ட தான் வாங்கினது, ஒயிட் கலரு. அப்பா சாமி வாங்கிட்டு வந்துட்டு அவருக்கு அப்புறம் தோசை வாங்கிட்டு வந்தேன். மறுபடியும் வந்து திருப்பி எதுவும் இல்லை, இட்லி இல்லைன்ட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சாப்பிட்றதுக்கு பழைய சோறு தான் இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணேன், மறுபடியும் தண்ணியெல்லாம் குடி தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து மறுபடியும் அவருக்கு போயிட்டு இட்லி சி தோசை போயிட்டு வாங்கிட்டு வந்து இப்போ கொடுத்துருக்கு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஓகே, சரி பார்ப்போம் நெக்ஸ்ட் வ்லாகில். பாய்.